நேற்று indian2 ட்ரெய்லர் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்செல்லாம் சும்மா செம்மையா இருக்குல்ல. எனக்கு அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பல விஷயங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு. சரி, நம்ம Tamilfact ஃபேமிலிக்கு அதெல்லாம் சொல்லிட்டு போலாமே தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கோம். இது அப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு கதையை ஸ்பாயில் பண்ணாம உள்ளுக்குள்ள என்னென்ன ஹிடன் டீடைல்ஸ் இருக்குன்றதை மட்டும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்போ வீடியோக்குள்ள போலாமா? ட்ரைலரோட ஸ்டார்டிங்ல ஊரோடா இதுன்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும்போது இந்தியால இருக்க எல்லா சிட்டிஸோட மெயின் பிளேஸையும் அப்படியே கவர் பண்ணி காட்டுறாங்க. Chennai multi speciality hospital, Mumbai gate, Kashi, காஷ்மீர்னு பல பிளேஸை நோட் பண்ணலாம். அதே மாதிரி படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு சொல்ற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் காமிப்பாங்க. அங்க இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா பஞ்சாபிஸ் மாதிரி இருப்பாங்க. ஏன்னா அங்க இருக்க மென்ஸ்ல பாத்தீங்கன்னா பஞ்சாபிஸ் யூஸ் பண்ற தலப்பாவை தலையில வச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததா கட்டுற எக்ஸாம் ஹால் சீன்ல கூட பாத்தீங்கன்னா பஞ்சாபிஸ் நிறைய பேர் தெரிவாங்க. அதே மாதிரி கட்டுற டாக்ஸுக்கு ஏற்ற ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்ற இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சாபி கிளாஸ் எடுக்கிற மாதிரியும் நிறைய குழந்தைங்க உட்காந்து படிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த குழந்தைங்க கூட பஞ்சாபிஸ்தான்றது அவங்கள பார்க்கும் போதே தெரியுது. இன்னொரு ஹிண்டா shankar சார் வேற ஆடியோ லான்ச்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதாவது உலக நாயகனை வச்சு ஒரு 4 நாள் கயிறுல தொங்கினபடியோ ஷார்ட் எடுத்தாங்களாம். அந்த ஷார்ட்ல கயிறுல தொங்கிட்டே அவர் பஞ்சாபி வேற பேசுவார்னு shankar சார் ஒரு க்ளூ கொடுத்திருக்காரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியன் தாத்தா பஞ்சாபி வந்து பஞ்சாபியை பேஸ் பண்ணி கதைக்களம் நகரத்துக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ட் ப்ரொடியூசரோட டைட்டில் கார்டு காமிக்கிறாங்க. அதை பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல இந்தியன் தாத்தா பெல்ட் மாடல டிசைன் பண்ணி அதுல காமிக்கிறாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதுக்கப்புறம் தப்பு பண்றவன் தப்பு பண்ணிட்டே தான் இருப்பான்ற பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும்போது ஏதோ கிராண்டான வெட்டிங் நடக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் காமிப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வரும். அந்த கார் கோல்டு கோட்டிங் பண்ண மாதிரி இருக்கும். அந்த காரோட நம்பர் பிளேட் பாத்தீங்கன்னா குஜராத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கும். சோ shankar அவர்கள் மறைமுகமா இந்த சீன்ல யாரையோ தாக்குறாரு. அது மேபி அம்பானி வீட்டு வெட்டிங்கா கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா வரதட்சணையா கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதை எடை போடுற தராசு கூட பாத்தீங்கன்னா கோல்டுல இருக்கும். சோ இங்கேயும் ஏதோ ஒரு பெரிய ஊழல் நடக்குது. அதுக்கு அடுத்த ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் லஞ்சம் வாங்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவருக்கு பின்னாடி இருக்க போர்டுல பஞ்சாப் கமிஷன் எழுதியிருக்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் பிளர்ரா தெரியுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாபை பேஸ் பண்ணி கதை ஏதோ கொஞ்சம் வெயிட்டா நகரும் போல. அதுக்கடுத்து siddharth, பிரியா பவானி shankar, ஜெகன்ல இருக்க இந்த சீன்ல பாத்தீங்கன்னா 4 பேரும் 4 விதமான போஸ்டர் டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியா பேஜஸ்ல ஷேர் பண்றாங்க. ஆனா அவங்க எல்லாரும் மென்ஷன் பண்ணிருக்கிறது #கம்பேக் இந்தியன். அந்த 4 போஸ்ட்லயுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் 3 போஸ்ட் பாத்தீங்கன்னா சாமானிய மக்கள் சம்பந்தப்பட்ட போஸ்டாவும், லாஸ்ட் போஸ்ட் அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட போஸ்டாவும் இருக்கு. சோ கரப்ஷன் சம்பந்தமா சில இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அது தட்டி கேட்டு இந்த குரூப் போஸ்ட் போட்டிருக்காங்க தெரியுது. இவங்க போஸ்ட் தொடர்ந்து நிறைய பேர் கம்பேக் இந்தியன் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ்ல போஸ்ட் பண்ற மாதிரி இந்த ஷாட்ல காமிச்சிருக்காங்க. சோ இவங்க ஆரம்பிக்கிற விஷயம் எல்லா சைடும் பூகம்பமா பெரிய லெவல்ல வெடிக்குது. இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா இது காசி தான்றது ஓரளவுக்கு நல்லாவே தெரியுது. சோ காசியை மையப்படுத்தியும் ஏதோ ஒரு சில சீன்ஸ் இருக்கு. சித்தார்த்தரோட குரூப்போட சேர்ந்து போராட்டம் நடத்துற இந்த சீன் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்க ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள நடக்கிற மாதிரி தெரியுது. அந்த காம்பவுண்ட்குள்ள நிக்கிற ஆம்புலன்ஸையும் அமரர் ஊர்தியும் வச்சு இது ஹாஸ்பிட்டல் தான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் இது ஹாஸ்பிட்டல் தான்றதை ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி தலையில கட்டுப்பட்ட ஒருத்தரும் கையில கட்டுப்பட்ட ஒரு பையனும் அந்த சீன்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டிங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு அது தமிழ்நாட்டுல தான் நடக்குதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு சின்ன குரூப் ஆஃப் மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து இந்தியாவோட வேற ஒரு இடத்துலயும் ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அங்க என்ன எழுதிருக்காங்கன்னா ரிலீஸ் இந்துஸ்தானின்னு எழுதிருக்காங்க. மேபி இந்த இடத்துல இந்தியன் தாத்தா ரிலீஸ் சம்பந்தமா ஏதாவது ப்ரொடெஸ்ட் நடக்குதா என்னன்னு தெரியல. ஆனா அங்க இருக்க ஒரு போர்டுல பாத்தீங்கன்னா ஸ்டாப் ஹங்க்ரின்னு எழுதிருக்காங்க. ஹங்க்ரி அண்ட் ஹாப்பின்ற இன்னொரு போஸ்டும் இருக்கு. சோ பசி பட்னி சம்பந்தமாவும் படத்துல சில விஷயங்கள் பேசியிருக்கலாம்.
வயசுல நேர்மை தவறக்கூடாது, பொய் சொல்லாத, திருடாதன்னு நீங்க தானே சொல்லி தந்தீங்க.
அதுக்கப்புறம் இந்த சீன்ல பாத்தீங்கன்னா அங்க ஏதோ ஒரு அரசியல் பிரச்சாரம் நடக்குது. அது நார்த் சைடுல தான் நடக்குதுன்றது அங்க பறக்கிற பலூன்ஸ்ல இருக்க ஹிந்தி வாசகங்களை வச்சியும் அங்க இருக்க மக்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸஸை வச்சும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்க வந்திருக்க மக்களுக்குலாம் காரை கிஃப்டா கொடுக்குறாங்க போல. ஏன்னா அந்த மக்களுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான கார் அவ்வளவு நிக்க வச்சிருக்காங்க. அந்த காருங்கள ரிப்பனும் கட்டியிருக்காங்க. அங்க இருக்க மக்கள் கையில பலூன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த காசை கிஃப்டா கொடுக்குற மாதிரி சீன் தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெவல்ல ப்ரொடெஸ்ட் நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இது தமிழ்நாடுன்றது நல்லாவே தெரியுது. தமிழ்நாட்டுல எந்த பிளேஸ்ன்றது அங்க இருக்க கடைங்களோட போர்டு கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சுது. அதாவது சென்னை ராயப்பேட்டில தான் இந்த ப்ரொடெஸ்ட் நடக்குது. அந்த ப்ரொடெஸ்ட் அப்பதான் அந்த siddharth ஐயும் அடிச்சு போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போற மாதிரி ஒரு சீன்ல காட்டுறாங்க. அதே மாதிரி பாபி சிம் அந்த படத்துல பார்த்தோம்னா ஸ்பெஷல் போலீஸ் ரோல் நடிச்சிருக்காரு. அவர் தான் இந்த ப்ரொடெஸ்டே கலைக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த சீன்ல பாத்தீங்கன்னா ஒரு பணக்காரன் நல்லா ஜாலியா சொகுசா கேம்பிளிங் கேம் விளையாடுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்பிள் பாக்ஸ கொண்டு வந்து டேபிள் மேல வச்சிருக்காங்க. ஆப்போசிட் சைட்ல ஒருத்தர் ஆப்பிள் கடிச்சுக்கிட்டே கையில காசை வச்சுக்கிட்டு ஏதோ பேசிட்டு இருக்காரு. அவரோட டேபிள்ல இருக்க நேம் போர்டு மூலமா அவரோட பேர் சத்யநாராயணன் அசிஸ்டன்ட் கமிஷனர்னு தெரிய வருது.
வளர்ந்த அப்புறம் இதெல்லாம் செஞ்சாதான் வாழ முடியும்னு சொல்றீங்க.
Siddharth இவங்களெல்லாம் கடிச்சு கோதுற ஒரு ஹண்டிங் டாக் வரணும்னு சொல்லும்போது பிரியா பவானி shankar அப்படி யார்டா இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அப்பதான் நம்ம இந்தியன் தாத்தா பிளாஷ்பேக்கை சக்கு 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 சக்குன்னு ஃபாஸ்ட் கட்ஸ் மூலமா மூவ் பண்றாங்க. அந்த இடத்துல பழைய இந்தியன் படத்தோட சீன்ஸை டிஜிட்டலைஸ் பண்ணி சூப்பரா யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுவும் அந்த கட்ஸ்ல ஒரு இடத்துல மாலை சுடர் பேப்பரை காமிச்சிருப்பாங்க. அதுல கருவூல அதிகாரி கொலை, கொலையாளி இந்தியன் சொல்லிட்டு நம்ம இந்தியன் தாத்தா பண்ண ஒரு சம்பவத்தை போட்டிருப்பாங்க. அதுல வருஷம் கூட பாத்தீங்கன்னா 14/2/96ன்னு இந்தியன் படம் ரிலீஸ் ஆன வருஷத்தை மென்ஷன் பண்ணி shankar அவர்கள் சூப்பரா டீடைலிங் பண்ணிருப்பாரு. மொத்தமா 4 செகண்ட்ல இந்தியன் படத்தை அப்படி ஒரு கிளான்ஸ் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஷாட்ல நெடுமுடி வேணு அவர்களை காமிச்சிருப்பாங்க. அவர் இந்த படத்துல ஏஐ டெக்னாலஜி மூலமா கொண்டு வந்திருக்காங்க. நெடுமுடி வேணு அவர்கள், மனோபாலா, விவேக்னு சொல்லிட்டு நம்ம கூட இப்ப இல்லாத 3 பேர் இந்த படத்துல பார்க்க போறோம். நெடுமுடி வேணு அவர்கள் இந்தியன் தாத்தாவை பத்தி சொன்னதும் ஒரு ஃபாரின் லொகேஷன் காட்டுவாங்க. அந்த பிளேஸை நம்ம கூகுள் லென்ஸ்ல போட்டு அலசி ஆராயும் போது அது தைவான்னு தெரிய வந்துச்சு. அதுக்கு அடுத்த ஷாட்ல ஃபாரின் போலீஸ்லாம் உட்காந்து நம்ம இந்தியன் தாத்தாவோட ஹிஸ்டரியை ஸ்கிரீன்ல ஓட்டி பாக்குறாங்க. அந்த எஸ்டிடி ஓட்டி பார்க்கும் போதே போட்டாங்க பாருங்க நம்ம இந்தியன் தாத்தாக்கு இன்ட்ரோ வேற லெவல்ல இருந்துச்சு.
உலகநாயகன் அவர்களோட வர்ம கலை வித்தையை வேற லெவல்ல காமிச்சிருப்பாங்க. படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறம் வர்மா கோச்சிங் கிளாஸ்க்கு கூட்டம் அலமோதுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியன் தாத்தாவோட வர்மா குத்துல டெல்லி கணேஷ் அவர்களும் ஒரு போலீஸும் அஃபெக்ட் ஆயிருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. இது மூலமா டெல்லி கணேஷ் அவர்களுக்கு இந்த படத்துல நெகட்டிவ் ரோல்னு தெரியுது. அப்ப siddharth குரூப் டெல்லி கணேஷ் அவர்களை வச்சு போட்ட போஸ்ட் அவர் பண்ண ஏதோ ஒரு அட்டூழியத்தை வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விவேக் அவர்கள் பாபி சீமா கிட்ட என்ன கர்மம் சார் இதுன்னு கேக்குறாரு. இதை வச்சு பார்க்கும்போது விவேக் அவர்கள் பாபி சீமா கீழே ஒர்க் பண்ற ஏதோ ஒரு போலீஸ் கேட்டகரியா இருக்கலாம். இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா ஒரு லேப் மாதிரியான இடத்துல ஃபைட் சீக்வன்ஸ் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. சோ லேப் ரிசர்ச் எல்லாம் பேஸ் பண்ணியும் ஏதோ கதை மூவ் ஆகுது போல. இந்த சீனை பாத்தீங்கன்னா நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு அரசியல் கெட்டப் மாதிரி தெரியுது. மேபி ஃபியூச்சர்ல அவருக்கு கிடைக்க போற போஸ்ட் இந்த இடத்துல ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணிருக்காங்களோ. அதே மாதிரி இந்த ட்ரெய்லர்ல நிறைய இடங்கள்ல அம்பேத்கர், நேரு, அப்துல் கலாம் அவர்களோட போட்டோஸை பார்க்க முடியுது. சோ அரசியல் சம்பந்தமா ரொம்ப ஸ்ட்ராங்கான கருத்துக்கள் நிறைய படத்துல இருக்கும் போல. இந்த ஷாட்ல siddharth அவர்களை சுடுற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது பிரசன்ட் siddharth மாதிரி தெரியல, ஓல்டு டேஸ்ல நடந்த சம்பவம் மாதிரி ஃபீல் ஆகுது. பட் என்ன ஸ்கிரீன் பிளே எழுதியிருக்காங்கன்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி இந்த சீன்ல எந்திரன் படத்தோட ரோபோ ரெஃபரன்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுக்கு அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா Siddharth family, Jagan family, rahul Preet family காமிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குலாம் இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் போயிருக்க மாதிரியும் அந்த சீன்ல தெரியுது. இந்த சீன்ஸ்ல இருந்து இன்னும் சில விஷயங்களும் தெரிய வருது. அதாவது ஜெகனோட அம்மா தீபா அவர்கள், அப்பா மனோபாலா அவர்கள், சித்தார்த்தோட அப்பா சமுத்திரக்கனி அவர்கள், அவரும் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆபீசரா இருக்காரு. இந்த ஷாட்ல ட்ரைலரோட ஸ்டார்டிங்ல ஒரு கிராண்ட் வெட்டிங் காமிச்சாங்களே, அந்த வெட்டிங்க்கு இந்தியன் தாத்தாவோ இல்ல வேற யாரோ வந்து கண்ணாடியில எதையோ எழுதி வச்சுட்டு போன மாதிரி தெரியுது. அடுத்து எஸ் ஜே சூர்யா அவர்களோட ஷர்ட். மனுஷன் பயங்கரமான வில்லன் அந்த படத்துல நடிச்சிருக்காரு போல. அவரோட ட்ரெஸ்ஸும் கழுத்து நிறைய நகையும் பார்க்கும்போது லுக்கே வேற மாதிரி இருக்கு. மேபி நார்த் இந்தியன் வில்லனா இருப்பாரோ. பணக்கார ரோட்டு வில்லனா நம்ம எஸ் ஜே சூர்யா என்னெல்லாம் பண்ண போறாருன்னு பார்க்க நேக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த ஷர்ட்ல ஹெலிகாப்டரோட அடுத்த வில்லனுக்கு இன்ட்ரோ. சோ சுத்தி சுத்தி எக்கச்சக்க வில்லன்ஸ் இந்த படத்துல இருப்பாங்க போல. ஆல்ரெடி shankar அவர்கள் இந்த படத்துல நிறைய கேரக்டர்ஸ், நிறைய ஃபேமிலியோட கதையெல்லாம் சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்காரு. சோ எப்படிலாம் ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காருன்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் இந்த ஷாட்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் இந்தியன் தாத்தாவை ஒரு கல்லறையில வச்சு கார்னர் பண்ணிடுறாங்க. அந்த கல்லறையில இருக்க பேரை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது புனிதவள்ளின்னு ஓரளவுக்கு தெரிய வருது. சோ நம்ம இந்தியன் தாத்தா தமிழ்நாட்டுல வந்து தான் சிக்கிக்கிறாரு. அரெஸ்ட் பண்ணதுக்கு அடுத்த சீன்ல சேனாதிபதி அவர்களை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி காட்டுறாங்க. அந்த கோர்ட்டோட ஃப்ரண்ட் லுக்கா இதை காட்டுறாங்க. இது பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருக்க அமர் சிங் என்ற காலேஜ், அங்கதான் இந்த கோர்ட் சீன் தான் ஷூட் பண்ணிருக்காங்க போல. shankar அவர்கள் இந்த படத்துல அரசியல் தாக்கத்தை கொஞ்சம் அதிகமாவே யூஸ் பண்ணிருக்காருன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த டைலாக் கூட.
சேனாபதி.
பேசாம இவனை ஆன்டி இண்டியன் அறிவிச்சிடலாமா?
இந்தியன் தாத்தாவை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்குலாம் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த ப்ரொடெஸ்ட் சீன் காமிக்கிறாங்க. இந்தியன் தாத்தாவை ரிலீஸ் பண்ண சொல்லி தான் இந்த போராட்டமே நடக்குது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவோட அதர் ஸ்டேட்லயும் ப்ரொடெஸ்ட் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்தியன் தாத்தாவை அரெஸ்ட் பண்ணது மென்ஷன் பண்ற மாதிரி தான் அவர் இருக்க சிலையை கீழே போட்டு உடைச்சு அதை அரசியல்வாதி மிதிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி காந்திஜி நேதாஜியோட ரெஃபரன்ஸ் கூட படத்துல நிறைய இடத்துல தூவி விட்டுருக்காங்க. ஸ்டன் சீக்வன்ஸ்ல ஓரமா காட்டுற அந்த பஸ் ஸ்டாப்போட நிழற்குடையில கூட பாத்தீங்கன்னா நேதாஜி நகர்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
அதே மாதிரி அதுல விசாகப்பட்டினம் 14 மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ இந்த ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் விசாகப்பட்டினம்ல நடக்குது போல. shankar சார் அவர்கள் ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட்ல kamalhassan அவர்கள் 4 நாள் ரோப்ல தொங்கியே ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணார்னு சொன்னார்ல, அந்த சீன் மேபி இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பார்க்கும்போது சுத்தமா கிராவிட்டி இல்லாத இடம் மாதிரி தெரியுது. மேபி ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரிசர்ச் சென்டர் லேப்னு டெக்னாலஜி பேஸ் பண்ண சீன்ஸும் படத்துல இருக்குன்றதுக்கு ட்ரைலர்லேயே க்ளூ கொடுத்துருக்காங்க. பாப்போம். வர்ம கலைக்குன்னு மட்டும் இல்ல, ஸ்டன் சீக்வன்ஸ்க்கும் உலகநாயகன் நிறைய எஃபர்ட் போட்டிருக்காருன்றத ட்ரைலரோட எண்ட்ல காமிச்சிருக்காங்க. இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நிறைய ஹிடன் டீடைல்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் கதையை ஸ்பாயில் பண்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த indian2 படத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் கண்டிப்பா வந்திருக்கும். அதாவது இந்தியன் படத்துல சேனாதிபதி 1918ல பிறந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்பவே அவருக்கு ஆல்மோஸ்ட் 78-80 வயசுனா இப்போ அவருக்கு கிட்டத்தட்ட 105 வயசுக்கு மேல ஆயிருக்குமே, அவரால் இதெல்லாம் பண்ண முடியுமான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். நம்மள மாதிரி சந்தேகம் வந்த ஒருத்தர் இப்ப indian2 படத்தோட ப்ரொமோஷனுக்காக மும்பைக்கு போன கமல் அவர்கள்கிட்டயும் shankar அவர்கள்கிட்டயும் கேட்டிருக்காங்க.
140, but I don't know, that age has to be determined by him. I'd like to act even when I'm 120.
அதுக்கு ரெண்டு பேருமே தரமான பதில் சொல்லியிருக்காங்க. அதுவும் shankar சாரோட பதிலை கேட்டு பிரஸ்ஸே ஷாக் ஆயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
This Senapati character is also a master. It's a master in martial arts, ancient martial arts called Varma. This master will have a discipline in food, in habits like yoga, meditation, the discipline in your behavior, no, the age doesn't matter. They can perform any kind of stunts.
நம்மளுக்கும் நீண்ட நாள் சந்தேகம் தீர்ந்திருக்கும். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமாய் வந்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை. உங்களின் Tamilfact.